வணக்கம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் நியமனத் தேர்வு G O number one forty nine எதிர்த்து பணி கோரும் வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்தனர். அந்த இடைக்கால உத்தரவின் முழுமையான விவரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில். இந்த வழக்கானது அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மற்றும் நியமனத் தேர்வு அறிவிப்பாணைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்காகும். அதாவது அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நியமனத் தேர்விலிருந்து விலக்களித்து பணி கோரும் வழக்காகும். இந்த வழக்கினுடைய அடித்தளம் என்னவென்றால், இந்த நியமனத் தேர்வு போட்டித் தேர்வு என்பது என்சிடி விதிமுறைக்கு எதிரானது. மேலும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணியில்லாமல் காத்து கொண்டிருக்கின்றனர். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து பத்து ஆண்டுகளாக வேலை இல்லாமல் காத்து கொண்டிருக்கிறோம். இதற்கிடையில் பல்வேறு முறைகளை அரசானது பரிசோதனை செய்து கொண்டு வருகிறது. இதனால் எங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. எனவே எங்களுக்கு நியமனத் தேர்விலிருந்து விலக்களித்து பணி வழங்க வேண்டும் என்று இந்த வழக்கானது நடைபெற்று வருகிறது. மேலும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிட் அப்பீல் நம்பர் எழுநூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினாலு என்ற இந்த வழக்கில் தகுதித் தேர்வு என்பது ஒரு போட்டித் தேர்வு என்று கூறியுள்ளது. இதை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. எனவே தகுதித் தேர்வு ஒரு போட்டித் தேர்வாக கருதப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பத்தாண்டுகளாக பணி வழங்காமல் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்துவது என்பது தவறானது என்ற விவரத்தையும் எடுத்து கூறி, மேலும் என்சிடி விதிமுறையானது செலெக்ஷன் ப்ராசஸில், ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் டெட் மதிப்பெண்ணிற்கு வெயிட்டேஜ் மார்க் வழங்கப்பட வேண்டும் என்று கூறியதையும் சுட்டிக்காட்டி இந்த வழக்கானது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்கள் அமர்வில் வழங்கிய இடைக்கால உத்தரவை பற்றி இப்பொழுது காண்போம்.
The Honorable Acting Chief Justice and Muhammad Shafiq J.
Learned counsel appearing for the central government expressing his inability to file a report seeks a final chance. மத்திய அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் அறிக்கை தாக்கல் செய்ய இயலாமையை வெளிப்படுத்தி இறுதி வாய்ப்பை கோருகிறார். Learned Advocate General submitted that cases have been filed before the Madurai bench wherein interim orders have been grant- granted for a period of two weeks. He also an instruction submitted that certificate verification have been completed in two phases and the third one will go on, but no final decision or order would be passed in the meanwhile. கற்றறிந்த அட்வொகேட் ஜெனரல் மதுரை பெஞ்ச் முன்பு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதில் இரண்டு வார காலத்திற்கு இடைக்கால உத்தரவு வழங்கப்பட்டது. மேலும் அவர் அறிவுறுத்தலின் பேரில் இரண்டு கட்டங்களாக சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துவிட்டதாகவும், மூன்றாவது சோதனை, அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு தொடரும் என்றும், ஆனால் இதற்கிடையில் இறுதி முடிவு அல்லது ஆணை எதுவும் நிறைவேற்றப்படாது என்றும் சமர்ப்பித்தார். Recording the said submission, the matters are adjourned to twenty-one six two thousand twenty-four. The N C T E shall file the report in a week's time. மேற்படி சமர்ப்பிப்பை பதிவு செய்து வழக்குகள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு ஒத்திவைக்கப்படுகின்றன. என்சிடிஇ ஒரு வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும்.